Ice cream ice cream, ஜில் ஜில் கூல் கூல் ஐஸ்கிரீம். பசங்கள சீக்கிரம் வாங்க வாங்க, சுவையான ஐஸ்கிரீம் இருக்கு, சீக்கிரம் வாங்க வாங்க.
அட ஐஸ்கிரீம் சத்தம் கேக்குது. அண்ணா அண்ணா இங்க வாடா.
என்னடா இது, இன்னைக்கு ஒரு பசங்களையும் காணோம்.
அண்ணா நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, சீக்கிரம் வாடா. தம்பி நான் வரலப்பா, எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு, நீ போயிட்டு வா.
பசங்களா சீக்கிரம் வாங்க, வரலன்னா நான் கிளம்பிடுவேன், அப்புறம் உங்களுக்கு ஐஸ்கிரீம் இருக்காது.
அண்ணா நீ அப்புறம் கூட படிச்சுக்கலாம், ஐஸ்கிரீம் காரர் போயிட போறாரு, நீ கொஞ்சம் சீக்கிரம் வா ப்ளீஸ். தம்பி நான் வரத்துக்கு லேட் ஆகும், நீ போ, நீ போயிட்டு எனக்கும் சேர்த்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா. என்னது டைம் ஆகுமா? போ, அப்ப நானே போய் வாங்கிக்கிறேன். ஐஸ்கிரீம் காரரே எனக்கு ரெண்டு சுட சுட ஐஸ்கிரீம் தாங்க.
என்னது சுட சுட ஐஸ்கிரீமா?
ஆ சாரி சாரி அங்கிள், எனக்கு நல்லா குளு குளுன்னு ஐஸ்கிரீம் தாங்க.
ஐஸ்கிரீமா? ஆ தரேன். உனக்கு எந்த ஐஸ்கிரீம் வேணும்? 10 ரூபாவா 20 ரூபாவா?
ஆ எனக்கு நல்லா சுவையான ஐஸ்கிரீம் தாங்க.
ஐயோ, நான் இது வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதே இல்லப்பா. நீ வேணா ஒண்ணு பண்ணு, நீ வந்து எது நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்து எடுத்துக்கோ.
சரி அங்கிள், நானே வந்து எடுத்துக்கிறேன். ஆ அங்கிள் எனக்கு அந்த ஐஸ்கிரீம் தாங்க.
அந்த ஐஸ்கிரீமா நீயே உள்ள போய் எடுத்துக்கோ.
ஐயோ அங்கிள், என்னைய ஐஸ்கிரீம் டப்பா போட்டு அமுக்கிறீங்க, என்ன வெளியே விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
ஏ குட்டி பையா, உன்னை நான் கடத்திட்டேன். கடத்தி எடுத்துன்னு போய் வித்தன்னா எனக்கு நல்லா காசு கிடைக்கும். அதை வச்சு நான் ஜாலியா செலவு பண்ண போறேன்.
அப்பா ஒரு வழியா படிச்சு முடிச்சாச்சு, இப்ப நான் ஃப்ரீ. என்ன டாலிச காணோம்? ஐஸ்கிரீம் எப்ப வாங்க போனோம் இன்னும் வரலையா அவன்? இதுக்கு மேல விட்டோம்னா என்னோட ஐஸ்கிரீமும் சேர்த்து சாப்பிட்டுருவான். சீக்கிரம் போகணும். டாலிஷ் டாலிஷ், இந்த பையன் என்ன கூப்பிட்டு எங்க போனா?
டாலிஷ் டாலிஷ், எங்க போன அந்த பையன்? ரொம்ப நேரமா ஆளையே காணோம். டேய் ஷாமு, தம்பிய பாத்தியாடா?
அம்மா அவன் ஐஸ்கிரீம் வாங்குறேன்னு வெளியே போனாமா, இன்னும் வரல, எங்க இருக்கான்னு தெரியல.
என்னது தம்பியை காணோன்ட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்க? போ, போய் தம்பியை தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வா.
சரிம்மா. இந்த டாலிஷ் எங்க போனா? டாலிஷ் டாலிஷ், சரி அந்த பக்கம் போய் பாப்போம். அட இந்த பையன் எங்க போனா? இங்கேயும் இல்லையே. சரி நம்ம வீட்டுக்கு போய் பாப்போம். இந்த டாலிஷ நான் எங்க தான் தேடுவேன்? அவனை தேடி தேடி என் காலெல்லாம் வலிக்குது.
என்னடா ஷாமு, தம்பி கிடைச்சானா?
அம்மா தம்பி எங்க தேடியும் கிடைக்கலமா.
அப்ப நான் நினைக்கிறேன் அந்த ஐஸ்கிரீம் காரன் தான் தம்பி தூக்கிட்டு போயிருப்பான்.
நானும் அதான் நினைக்கிறேன்.
ஷாம், அப்ப நீ உடனே வண்டி எடு, நம்ம போய் தேடலாம்.
அம்மா வண்டியில பெட்ரோலே இல்லம்மா.
ஐயோ, இப்ப தம்பி எப்படி காப்பாத்துவேன்னு தெரியலையே.
என்ன இது, வண்டியில ஒரு சத்தமும் காணோம். இந்த பையன் என்னதான் பண்றான்? திறந்து பாப்போம்.
அங்கிள், நான் உங்க வண்டியில இருக்கிற எல்லா ஐஸ்கிரீமும் சாப்பிட்டேனே, என்ன புடிங்க பார்க்கலாம்.
ஐயோ, இந்த பையன் என் கடையில இருக்கிற எல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு காலி பண்ணிட்டானே. ஐயோ.